பங்குனி உத்திரத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்றுதான் சிவன் பார்வதிக்கும், ராமர் சீதைக்கும், முருகன் தெய்வானைக்கும், பெருமாள் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடைபெற்றது.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயன் தமிழ் ஐயன் இருக்க பயம் ஏன்? எங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுடன் பகிர்வதற்காகவே இந்த சேனல். மதம், மொழி, இனம் என பாகுபாடு இதில் இருக்காது என நம்புகிறேன்.
பங்குனி உத்திரம் பங்குனி உத்திரத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் பன்னீர் குடம் மற்றும் பன்னீர் காவடி ஏந்தி வந்து முருகனை வழிபடுவது வழக்கம். அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திர திருநாளன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும்? இந்த நாளில் விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும் என்பதை தவிர வேறு என்னவெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்? எந்த வேண்டுதலுக்காக விரதம் இருப்பவர்கள் என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும்? எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும்? பங்குனி மாதத்தில் பிளர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளை பங்குனி உத்திர திருநாள் என்கிறோம். இந்த நாள் முருகப் பெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்றாக சொல்லப்பட்டாலும் இந்த நாள் தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாள். அதனால்தான் பங்குனி உத்திர விரதத்திற்கு கல்யாண விரதம், மங்கள விரதம், கல்யாண சுந்தர விரதம் போன்ற பெயர்களில் குறிப்பிடுகிறோம். பங்குனி உத்திரத்தன்றுதான் சிவன் பார்வதிக்கும், ராமர் சீதைக்கும், முருகன் தெய்வானைக்கும், பெருமாள் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடைபெற்றது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள், அரசு தொடர்பான காரியங்கள் கை கூட வேண்டும் என நினைப்பவர்கள், பார்க்கும் தொழில் மற்றும் வேலையில் பதவி உயர்வு வேண்டும் என நினைப்பவர்கள் பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திர விரதத்தன்று செய்ய வேண்டியவை: அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சுவாமி படங்களுக்கு நல்ல வாசனை மிகுந்த மலர்களை அணிவிக்க வேண்டும். முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் படம், சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கும் படம், பெருமாள் மகாலட்சுமியுடன் சேர்ந்து இருக்கும் படமாக இருந்தால் மிகவும் விசேஷம். அப்படி இல்லாத பட்சத்தில் தனியாக இருக்கும் படங்கள் இருந்தாலும் அதற்கும் பூ போட்டு வழிபடலாம். திருமணம் நடக்க வேண்டி விரதம் இருப்பவர்கள் முருகன் படத்திற்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபடலாம். காலையிலேயே நைவேத்தியம் படைத்து தீப தூப ஆராதனை காட்டி பங்குனி உத்திர மந்திரங்களை படித்து வழிபட வேண்டும்.
தானம் கொடுக்கும் முறை. பூஜைக்கு உரிய நேரத்தில் சுவாமி படத்தின் முன் தானமாக கொடுக்க வேண்டிய மங்கள பொருட்களை வைத்து வழிபட்டு அதை சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருப்பவர்கள் அப்படி சுமங்கலி பெண்களுக்கு இந்த நாளில் தானம் கொடுக்க முடியாதவர்கள் அந்த நேரத்தில் வீட்டிலேயே வழிபட்டு அந்த பொருட்களை தனியாக ஒரு பையில் போட்டு எடுத்து வைத்து விடலாம். எப்போது கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது கொடுக்கலாம். அல்லது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு இந்த தாம்பூல பொருட்களை கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்ளலாம். திருமண விரதம். திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்ணோ பையனோ அவர்கள் கையால் கொடுக்க வேண்டும். அவர்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் காலையிலேயே பூஜை அறையில் அந்த பொருட்களை வைத்து வணங்கிவிட்டு சிறிய பைகளில் அவர்கள் கைகளால் போட்டு எடுத்து வைத்து விடலாம். பிறகு அவர்கள் சார்பாக அவர்களின் அப்பாவோ அம்மாவோ உடல் பிறந்தவர்களோ மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். திருமணம் ஆக வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பவர்கள் அல்லது வேண்டுதல் ஏதும் இல்லாமல் சாதாரணமாக முருகனின் அருள் வேண்டி பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்கள் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் காய்ச்சிய பால் மட்டும் வைத்து அதோடு தேன், சர்க்கரை கலந்து பழம், வெற்றிலை பாக்கு வைத்து படைக்கலாம். அரசு வேலை கிடைக்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக விரதம் இருப்பவர்கள் கோதுமையாலான உணவுப் பொருட்களான கோதுமை பாயசம், கோதுமை பொங்கல் போன்றவை செய்து நைவேத்தியமாக படைத்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம்.